Swift Dzire 2012, 3 owner, 3.50 கேட்குறாங்க. ஒரு 10 ரூபா 20 ரூபா உடச்சி எடுத்து கொடுக்கலாண்ணா. டீலர் வண்டி தான் அது. வண்டி நல்லாயிருக்கும், இன்ஜின் நல்லாயிருக்கும். Swift Dzire 2012, 3 owner, 3.50 கேட்குறாங்க. ஒரு 10 ரூபா 20 ரூபா உடச்சி எடுத்து கொடுக்கலாண்ணா. டீலர் வண்டி தான் அது. வண்டி நல்லாயிருக்கும், இன்ஜின் நல்லாயிருக்கும். Swift Dzire 2012, 3 owner, 3.50 கேட்குறாங்க. ஒரு 10 ரூபா 20 ரூபா உடச்சி எடுத்து கொடுக்கலாண்ணா. டீலர் வண்டி தான் அது. வண்டி நல்லாயிருக்கும், இன்ஜின் நல்லாயிருக்கும்.